பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி, பொதுக்காலம் 6ஆம் வாரம் திங்கட்கிழமை. முதல் வாசகம்.
தொடக்க நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் 4, இறை வசனங்கள் 1 முதல் 15 மற்றும் 25. ஆதாம் தன் மனைவி ஏவாளுடன் கூடி வாழ்ந்தான். அவள் கருவுற்று காயினை பெற்றெடுத்தாள். அவள், ஆண்டவர் அருளால் ஆண்மகன் ஒருவனை நான் பெற்றுள்ளேன் என்றாள். பின்பு அவள் அவன் சகோதரன் ஆபேலை பெற்றெடுத்தாள். ஆபேல் ஆடு மேய்ப்பவன் ஆனான். காயின் நிலத்தை பண்படுத்துபவன் ஆனான். சில நாட்கள் சென்றன. காயின் நிலத்தின் பலனிலிருந்து ஆண்டவருக்கு காணிக்கை கொண்டு வந்தான். ஆபேலும் தன் மந்தையிலிருந்து கொழுத்த தலையீறுகளை கொண்டு வந்தான். ஆண்டவர் ஆபேலையும் அவன் காணிக்கையையும் கனிவுடன் கண்ணோக்கினார். ஆனால் காயினையும் அவன் காணிக்கையையும் அவர் கனிவுடன் கண்ணோக்கவில்லை. ஆகவே காயின் கடும் சினமுற்றான். அவன் முகம் வாடியது. ஆகவே ஆண்டவர் காயினிடம், நீ ஏன் சினமுற்றிருக்கிறாய்? உன் முகம் வாடியிருப்பது ஏன்? நீ நல்லது செய்தால் உயர்வடைவாய் அல்லவா? நீ நல்லது செய்யாவிட்டால் பாவம் உன்மேல் வேட்கை கொண்டு உன் வாயிலில் படுத்திருக்கும். நீ அதை அடக்கி ஆள வேண்டும் என்றார். காயின் தன் சகோதரன் ஆபேலிடம், நாம் வயல்வெளிக்கு போவோம் என்றான். அவர்கள் வெளியில் இருந்த பொழுது காயின் தன் சகோதரன் ஆபேலின் மேல் பாய்ந்து அவனை கொன்றான். ஆண்டவர் காயினிடம், உன் சகோதரன் ஆபேல் எங்கே என்று கேட்டார். அதற்கு அவன், எனக்கு தெரியாது, நான் என்ன என் சகோதரனுக்கு காவலாளியோ என்றான். அதற்கு ஆண்டவர், நீ என்ன செய்து விட்டாய்? உன் சகோதரனின் இரத்தம் குரல் மண்ணிலிருந்து என்னை நோக்கி கதறிக்கொண்டிருக்கிறது. இப்பொழுது உன் கைகள் சிந்திய உன் சகோதரனின் இரத்தத்தை தன் வாய் திறந்து குடித்த மண்ணை முன்னிட்டு நீ சபிக்கப்பட்டிருக்கின்றாய்.
நீ மண்ணில் பயிரிடும் பொழுது அது இனிமேல் உனக்கு பலன் தராது. மண்ணுலகில் நீ நாடோடியாக அலைந்து திரிவாய் என்றார். காயின் ஆண்டவரிடம், எனக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை என்னால் தாங்க முடியாததாக இருக்கின்றது. இன்று நீர் என்னை இம்மண்ணில் இருந்து துரத்தி இருக்கின்றீர். உமது முன்னிலையினின்று நான் மறைக்கப்பட்டுள்ளேன். மண்ணுலகில் நான் நாடோடியாக அலைந்து திரிய வேண்டியுள்ளது. என்னை காண்கின்ற எவனும் என்னை கொல்வானே என்றான். ஆண்டவர் அவனிடம், அப்படியன்று, காயினை கொல்கின்ற எவனும் 7 முறை பழிவாங்கப்படுவான் என்று சொல்லி, காயினை கண்டுபிடிக்கும் எவனும் அவனை கொல்லாமல் இருக்க ஆண்டவர் அவன் மேல் ஓர் அடையாளம் இட்டார். ஆதாம் மீண்டும் தன் மனைவியுடன் கூடி வாழ அவளும் மகன் ஒருவனை பெற்று அவனுக்கு சேத்து என்று பெயரிட்டாள். காயின் ஆபேலை கொன்றதால் அவனுடைய இடத்தில் இன்னொருவனை கடவுள் வைத்தருளினார் என்றாள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். இந்த தலைமுறையினர் அடையாளம் கேட்பதேன்? மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 8, வசனங்கள் 11-13 வரை. அக்காலத்தில் பரிசேயர் வந்து இயேசுவோடு வாதாடத் தொடங்கினார்கள். வானத்திலிருந்து அடையாளம் ஒன்றை காட்டும்படி அவரை சோதித்தார்கள். அவர் பெருமூச்சு விட்டு, இந்த தலைமுறையினர் அடையாளம் கேட்பதேன்? இத்தலைமுறையினருக்கு அடையாளம் எதுவும் கொடுக்கப்பட மாட்டாது என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். அவர் அவர்களை விட்டு அகன்று மீண்டும் படகேறி அவர் மறுகரைக்குச் சென்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, இன்றைய முதல் வாசகத்தை புரிந்து கொள்ள கொஞ்சம் இஸ்ரேல் மக்களின் வரலாற்றிற்கு கடந்து செல்வது அவசியம். இஸ்ரேல் மக்கள் எகிப்திலிருந்து கானா நாட்டில் குடியேறிய பொழுது அங்கு ஏற்கனவே வாழ்ந்த கானானியர்களது எதிர்ப்பை எதிர்கொள்ள நேரிட்டது. கானானியர்கள் அடிப்படையில் விவசாய தொழிலில் ஈடுபட்டு வந்தவர்கள். இஸ்ரேல் மக்களான எபிரேயர்களோ ஆடு மாடு மேய்க்கின்ற தொழிலை செய்து வந்தவர்கள். எனவே இரு இனத்தார்களுக்கும் இடையே அடிக்கடி பிரச்சனை ஏற்பட்டது. எனினும் இஸ்ராயேல் மக்களோ தாங்கள் கானானியர்களை விட கடவுளுக்கு நெருக்கமாக இருப்பதாக நம்பினர். இதன் காரணமாகவே கடவுள் தங்களை எகிப்திலிருந்து மீட்டார், வழிகாட்ட 10 கட்டளைகளை கொடுத்தார் என்று எண்ணினர். அதே கடவுள் கானானியர்களை முழுமையாக வெற்றி கொண்டு தங்களுக்கு நிலத்தை கொடுப்பார் என்றும் நம்பினர்.
இதன் பின்னணியில் இன்றைய முதல் வாசகத்திற்கு வருவோம். மூத்தவனான காயின் கானானியர்களுக்கு அடையாளமாக இருக்கிறார். காயின் விவசாய தொழில் செய்து வந்தார் என்று வாசிக்கின்றோம். ஆபேல் எபிரேயர்களுக்கு அடையாளமாக இருக்கிறார். அவர் ஆடு மாடு மேய்த்து வந்தார். எபிரேயர்கள் கானானில் குடியேறிய பொழுது கானானியர்கள் அவர்கள் மீது கோபமும் அவர்களின் வளர்ச்சியின் மட்டில் பொறாமையும் கொண்டு அவர்களை அடிக்கடி தாக்கியதையே காயின் ஆபேலை தாக்கிய நிகழ்வு நமக்கு எடுத்துரைக்கிறது. மேலும் கானானியர்களை விட எபிரேயர்களான தங்களிடம் கடவுள் இணக்கமாக இருந்தார் என்பதை வெளிப்படுத்தும் விதமாகவே ஆபேலின் காணிக்கையை கடவுள் ஏற்றுக்கொண்டதாக விவிலிய ஆசிரியர் எழுதுகின்றார். வழக்கமாக நாம் சொல்லும் காயினின் காணிக்கையில் குறை இருந்தது என்பதற்கான ஆதாரம் எதுவும் விவிலியத்தில் இருப்பது போல நமக்கு தெரியவில்லை. அன்பிற்குரியவர்களே, நம்மில் பலர் இயல்பான கோபம் என்று எண்ணுவது இயலாமையால் வருவது. எதுவும் செய்ய முடியாத போது நாம் கோபப்படுகிறோம். யார் மீதோ இருக்கும் ஆத்திரத்தை யார் மீதோ வடிகாலாக்குகிறோம். காயினின் கோபம் இயலாமையிலிருந்து புறப்பட்ட கோபம். இப்படிப்பட்ட கோபத்தின் காரணமாக நாம் பிறரை அழிக்க நினைத்தாலும் அது நம்மைத்தான் அதிகமாக அழிக்கிறது. எனவேதான் காயின் கடவுளால் சபிக்கப்பட்டவனாக மாறினான். பிறரை அழிக்க நினைக்கும் போது அழிவு நமக்கே அதிகமாக இருக்கிறது என்பதற்கு சிறந்த உதாரணம் தேனி. அது கொட்டுகிற பொழுது அதுவே செத்து போய்விடுகிறது. இன்று நம்மில் பலர் நமக்குள் ஏற்படும் கோபத்தை சரி செய்து வாழ்வின் தரத்தை உயர்த்திக் கொள்வதற்கு பதிலாக பிறரையும் சூழ்நிலையையும் மாற்றுவதன் மூலம் நமது கோபத்தை வெற்றி கொண்டு விடலாம் என்று எண்ணிவிடுகிறோம். ஒரு நபர் தன்னுடைய 4 சக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு அதில் ஏற்பட்ட ஒரு பழுதை சரி செய்வதற்காக ஒரு மெக்கானிக்கிடம் சென்றார். மெக்கானிக்கிடம், என் வண்டியில் உள்ள ஒலிப்பானின் சப்தத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக வையுங்கள் என்றார். வண்டியை பரிசோதித்த மெக்கானிக், ஒலிப்பான் சரியான அளவில் தானே இருக்கிறது, இதை ஏன் கூட்ட வேண்டும் என்று கேட்க வண்டியை எடுத்துச் சென்றவர், என் காரில் பிரேக் ஒழுங்காக வேலை செய்வதில்லை, ஆனால் அதை சரி செய்வதற்கு தேவையான பணம் என்னிடம் இப்போது இல்லை. ஒலிப்பானின் சப்தத்தை கூட்டினீர்கள் என்றால் நான் சப்தமாக ஒலிப்பானை அழுத்தி மனிதர்களை சாலையிலிருந்து ஒதுங்கச் செய்து பாதுகாப்பாக பயணம் செய்வேன் என்றாராம். நம்மில் பலர் இப்படித்தான் சரி செய்ய வேண்டிய கோபம், பொறாமை முதலியவற்றை சரி செய்யாமல் மற்றவர்களை திட்டுதல், அழிக்க முயற்சித்தல் போன்றவற்றில் கவனம் செலுத்தி நம் வாழ்வை நகர்த்த முனைகிறோம். இது எவ்வளவுக்கு முட்டாள்தனமானது, பிரச்சனையை மூடி மறைப்பதற்கான வழியாக இருக்கிறது என்பது நாம் அறியாதல்ல. காரணம், நாம் தீர்வாக கொடுக்கும் பல காரியங்களை பின்னால் நமக்கு பிரச்சனையாக மாறிவிடுகின்றன.
தன் தம்பியின் மீது கோபம் கொண்டு அவனை அழிக்க நினைத்ததன் மூலம் காயின் தன் வாழ்வை நரகமாக்கித்தான் கொண்டானே ஒழிய வாழ்வை உயர்த்தி கொள்ளவில்லை என்பதை நாம் நினைவில் இருத்துவது அவசியமானது. ஜெபம். இறைவா, எம் உணர்வுகளை சரியான முறையில் கையாள்வதன் மூலம் வாழ்வின் நிறைவை நோக்கி பயணிக்க வரம் தாரும். ஆமேன்.
இறைவா என் உள்ளம் அது நீர் வாழும் இல்லம் அன்றோ. தலைவா உன் வருகை ஒன்றே நான் தேடும் இன்பம் அன்றோ.
இந்த ஏழை மனம் என்றன் கோழை மனம், நீர் வந்து அமர்ந்தால் திடம் பெறும் இறைவா என் உள்ளம் அது நீர் வாழும் இல்லம் அன்றோ.
தலைவா உன் வருகை ஒன்றே நான் தேடும் இன்பம் அன்றோ. நதி மீது தினம் தள்ளாடும் ஒரு ஓடம் போல் எந்தன் வாழ்வாகும்.
நீர் வந்து எந்த திசை மாற்றி மெல்ல கரையேற்றி வைத்தால் வளமாகும்.
நதி மீது தினம் தள்ளாடும் ஒரு ஓடம் போல் எந்தன் வாழ்வாகும்.
நீர் வந்து எந்த திசை மாற்றி மெல்ல கரையேற்றி வைத்தால் வளமாகும்.
இந்த புவி மீதிலே நான் வாழும் வரை நீரே என் தஞ்சம் அடைக்கலம். இறைவா என் உள்ளம் அது நீர் வாழும் இல்லம் அன்றோ.
தலைவா உன் வருகை ஒன்றே நான் தேடும் இன்பம் அன்றோ.
புயல் காற்றில் சிக்கி சதிராடும் ஒரு துரும்பாக எந்தன் மனமாடும்.
அருள் கூர்ந்து உந்தன் கரம் நீட்டி எந்தன் மனம் தேற்றி வைத்தால் புகழ் பாடும்.
புயல் காற்றில் சிக்கி சதிராடும் ஒரு துரும்பாக எந்தன் மனமாடும்.
அருள் கூர்ந்து உந்தன் கரம் நீட்டி எந்தன் மனம் தேற்றி வைத்தால் புகழ் பாடும்.
உம் அருள் ஒன்றையா இந்த புவி மீதிலே தினம் தேடும் செல்வம் நிரந்தரம். இறைவா என் உள்ளம் அது நீர் வாழும் இல்லம் அன்றோ.
தலைவா உன் வருகை ஒன்றே நான் தேடும் இன்பம் அன்றோ.
இந்த ஏழை மனம் என்றும் கோழை மனம் நீர் வந்து அமர்ந்தால் திடம் பெறும்.
இறைவா என் உள்ளம் அது நீர் வாழும் இல்லம் அன்றோ.
தலைவா உன் வருகை ஒன்றே நான் தேடும் இன்பம் அன்றோ.